ால் மா ஒருபதும்ரு எப்படிக்கி கிறிஸ்து பிரேமனு கலரும் கிரோ இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே அநேக வேஷம் போட்டு கொண்டிருக்கிறார்கள் மதி கிரைஸ்தவ ஜீவிதால வேஷதாரண நம்பி போட்டு அது என்ன வேஷம்

தங்களை பரிசு போல காண்பித்துக் கொண்டார்கள் இஷ்டப்படுத்தினார்கள் ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையோ கடவுளை விட்டு தூரமாக இருந்தது தங்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறார்

பொத்த வக்தியிலும் மந்திரானுக்கு ராவடமும் அவருக்கு இஷ்டம் உண்டது அதனாலதான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா யூதர்கள் அவர்களுடைய ஆலயத்திற்குள்ளாக அனுமதிக்க மாட்டார்கள் அதுக்கானபடுத்து ஒருவேளை முக்கியத்துவம் இல்லாமல் போயிரும் எதுக்கெண்ட் வீரு கூட பிரதானத்துவம் அனுப்புனா ஒரு இடத்துல இந்த பரிசைகளையும் పరిశలను శాస్త్రులను యోధా మత పెద్దలను ఉద్దేశించి ప్రభు ఒక చోట ఇలాగ చెప్పారు పరలోకే మీరు పరలోకానికి వెళ్ళరు

கிறிஸ்து பிரேம கிறிஸ்து சுவாவமோ மரணம் நாமும் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களை போல தான் வாழ்கின்றோம்